வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கு முன் அமெரிக்கா பறந்தார் பசில். அமைதி காலப்பகுதியிலும் சட்டவிரோத பிரசங்கங்கள் முன்னெடுப்பு. SLPPயிலிருந்து 3 உறுப்பினர்கள் நீக்கம். தனியார் பேருந்துகளுக்கு நாளை தட்டுப்பாடு. கெமு விஜயரட்ன. புலமை பரீட்சையில் பரீட்சை வினாத்தாள் கசிவு விவகாரம் மூவர் சேவையிலிருந்து நீக்கம். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த 24 மணத்தியாலங்களில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு 269 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 141 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 126 முறைப்பாடுகளும் கிடைக்கும். இன்றைய தினம் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரச மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குனர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறு விடுமுறை வழங்காத நபர்களுக்கு எதிராக முறைப்பாடுகள் கிடைக்குமாயின் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுவித்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களின் அலுவலகர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக 4 மணி நேரம் சேவை என்பதனால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமைகள் ஆணைக்குழு, தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்துக்கு செல்ல வேண்டிய தூரம் 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவான காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும் 40 தொடக்கம் 100 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமெனில் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு விடுவித்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து 3 உறுப்பினர்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களான SM Chandrasena, Pavithra Devi Wanniarachchi மற்றும் ரோஹித அபே குணவர்த்தன ஆகியோரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் நிலைப்பாட்டை மீறி செயற்பட்டமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அமைதி காலப்பகுதியில் தேர்தல்கள் சட்டங்கள் மீறியமை தொடர்பில் 50 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. பெப்ரல் அமைப்பு நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டி ஆராய்ச்சி இதனை தெரிவித்துள்ளார். அவற்றுள் 30 முறைப்பாடுகள் சட்டவிரோத பிரச்சார செயற்பாடுகளுடன் தொடர்புடையது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தரம் 5 புலமை பரீட்சையில் பரீட்சை நடத்தப்படுவதற்கு முன்னர் வினாத்தாள்களை கையடக்க தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பகுதி நேர வகுப்பு ஆசிரியர்கள் சிலருக்கு அனுப்பியதாக கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய 3 பேர் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் ரத்மலே திச கல்லூரியில் பரீட்சை மண்டபத்தில் சேவையாற்றிய பரீட்சை மண்டப பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 3 பேரே சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் அவர்களிடம் வடமத்திய மாகாண கல்வி திணைக்களம் அண்மையில் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தது. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைக்கமைய குறித்த மூவரும் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக நேற்று காலை துபாய்க்கு பயணமாகியுள்ளார். குறித்த தகவலை விமான நிலையத்துக்கு பொறுப்பான அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். நேற்று அதிகாலை 3:05 அளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் EK 649 விமானத்தில் பசில் ராஜபக்ச துபாய்க்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பசில் ராஜபக்ச துபாய் சென்றுள்ள நிலையில் அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என கட்டுநாயக்க விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தேர்தல் காலங்களில் வெளிநாடு செல்வது பசில் ராஜபக்சவின் வழமையான செயற்பாடு என அவரின் நெருங்கிய நண்பர் ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். தெஹிவளை கடவத்து வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாகியுள்ளார். உந்துருளியில் தலைக்கவசத்தினால் முகத்தை மறைத்து பிரவேசித்த 2 பேர் நேற்று காலை இந்த தாக்குதலை நடத்தி தப்பிச் சென்றதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த 45 வயதான நபர் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பயணிகள் போக்குவரத்துக்காக இணைத்துக் கொள்ளப்படும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே இடம்பெறும் என அதன் தலைவர் லலித் டி அஸ்வில்ஸ் தெரிவித்துள்ளார். தேர்தல் கடமைகளுக்காக அரசு பேருந்துகள் ஈடுபடுத்தப்படுகின்றமையே இதற்கான காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் கடமைகளுக்காக 1600க்கும் மேற்பட்ட பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அஸ்விஸ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சொந்த கிராமங்களை நோக்கிச் செல்பவர்களுக்கான பேருந்து சேவைகள் உரிய வகையில் இடம்பெறவில்லை என பயணிகள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். தங்களது பயணத்துக்காக பல மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் எமது செய்திச் சேவை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தொழிற்பாட்டு பணிப்பாளர் ரோஷின் அத்துக்கோரளவை தொடர்பு கொண்டு வினவிய போது அதற்கு பதிலளித்த அவர் வாக்களிப்புக்கான கிராமங்களை நோக்கி பயணிக்க உள்ள மக்களுக்காக மேலதிக சேவைகளை ஈடுபடுத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் விடுவித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்றைய தினம் மூடப்பட்ட சகல பாடசாலைகளும் எதிர்வரும் 23ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் திறக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளது.
இதேவேளை வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேஜை, கதிரைகள் மற்றும் வசந்த இதேவேளை வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேஜைகள், கதிரைகள் மற்றும் மண்டப வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் அதிபர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணி நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகளுக்கான சுற்றறிக்கையினை அறிவுறுத்தல்களை பின்பற்றி மீண்டும் கற்றல் செயற்பாடுகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவித்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த 9 அரசு அதிகாரிகள் தேர்தல் கடமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஹம்பாந்தோட்டை தேர்தல் தெரிவாராட்சி அதிகாரி HP Sumanaratne இதனை தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை தேர்தல் தெரிவாராட்சி அதிகாரி HP Sumanasekara இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புத்தளம் பகுதியில் உள்ள அஞ்சல் விநியோக உத்தியோகத்தர் ஒருவர் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை உரிய வகையில் விநியோகிக்காமல் தன்வசம் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய புத்தளம் மாவட்ட அஞ்சல் அத்தியஸ்தகர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். குறித்த அஞ்சல் விநியோக உத்தியோகத்தர்கள் 145 வாக்காளர் அட்டைகளை தம்வசம் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் வர்த்தக நிலையம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்திய பின்னர் அதனை கையடக்க தொலைபேசி மூலம் எடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக கொழும்பிலிருந்து தங்களது சொந்த இடங்களுக்கு அதிகளவானோர் செல்வதால் பேருந்து நிலையங்கள் கடும் நெரிசலில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான மத்திய பேருந்து நிலையம், புறக்கோட்டை பேருந்து நிலையம், குணசிங்கபுர மற்றும் மாகும்புர பல் நிலைய போக்குவரத்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் நெரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மேலதிக பேருந்து சேவைகளில் ஈடுபடுத்தப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தாலும் அவ்வாறான நிலை காணப்படவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பேருந்துகளுக்கான நீண்ட நேரம் காத்திருப்பதற்காக பயணிகள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் எமது செய்திச் சேவைக்கு கருத்துரைத்த இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் தி அசுவிஸ் தேர்தல் கடமைகளுக்காக 1600 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதால் நேற்றைய தினம் பேருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் நாளைய தினம் தனியார் பேருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்படும் என தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.